நண்பர்கள் அனைவருக்கும் உங்கள் ஆதித்யா jegadeesan இன் காலை வணக்கம். இன்றைய பதிவில் suriyan neesam, நீசபங்கம் என்ன பலன்களை கொடுப்பார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். முதல்ல suriyan என்பவன் யார்? காரகத்துவங்கள் அப்படிங்கிறது தகப்பன் காரகன், அரசியல், அரசாங்க உத்தியோகம், அதிகாரமிக்க பதவிகள், இது எல்லாமே சூரியனுடைய காரகத்துவங்கள். தகப்பன் காரகன். அப்போது சிம்மம் சூரியனின் ஆட்சி வீடு, மேசம் சூரியனின் உச்ச வீடு, துலாம் சூரியனுடைய நீச வீடு. ஐப்பசி மாதம் பிறந்த அனைவருக்குமே suriyan நீசமாகத்தான் இருப்பார். இப்போ ஐப்பசி மாதம் பிறந்த அனைவருமே அரசியல், அரசாங்க உத்தியோகத்திற்கெல்லாம் போக முடியாது அப்படின்லாம் நினச்சிட வேண்டாம். அப்படியெல்லாம் இல்லை. suriyan முதல் 4 டிகிரிக்குள்ள, 5 டிகிரிக்குள்ளே இருக்கும்போது தான் அவர் பரம நீசபாகத்தை தருவார். அதே மாதிரி சூரிய திசையே ஒருவருக்கு வராது அப்படிங்கும்போது சூரியனுடைய நீசத்தன்மையை அவர்கள் கண்டுகொள்ள வேண்டியதில்லை. அதே மாதிரி suriyan அமாவாசை சந்திரனோடு இருப்பது மேலும் பலகீனத்தை ஏற்படுத்தும். ஒரு சில ஜாதகங்களை உடனடியாக இந்த அரசாங்க உத்தியோகங்கள், அரசாங்க அதிகாரமிக்க பதவிகள், அரசியலில் ஒரு புகழ் அப்படிங்கிறதால எளிமையாக கிடைத்துவிடும். ஒரு சிலர் இந்த ஐப்பசி மாதம் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் தாமதமாக பல முயற்சிகளுக்கு பிறகு கிடைக்கக்கூடிய அமைப்புகளை கொடுப்பார். அவ்வளவுதான். குருவோடு சேர்ந்து விட்டார், ரொம்ப சிறப்பாக இருக்கும். சுக்கிரனை அஸ்தங்கம் செய்து நீசமாகி இருக்கிறார். வளர்பிறை சந்திரன் கேந்திரங்களில் இருக்கிறார். அதாவது சூரியனுக்கு 4ஆம் வீட்டிலே, துலாத்திற்கு 4ஆம் வீடு எது? மகரத்தில். மகரத்தில் சந்திரன் இருக்க, கும்பத்தில் சந்திரன் இருக்க, மீனத்தில் சந்திரன் இருக்க, மேஷத்தில் சந்திரன் வந்தால் பூர்ண பௌர்ணமி. இப்போ பௌர்ணமி அப்படிங்கிறது சூரியனுடைய அனைத்து விதமான இந்த நீசத்தை பங்கமாக்கிவிடும். அதே மாதிரி விசாக நட்சத்திரம் முதல் பாதத்தில், இரண்டாம் பாதத்தில் இருக்கக்கூடிய இந்த suriyan நீச பங்கம் அடைவார். இங்கே சுக்கிரன் வீட்டிலிருந்து அங்கேயும் சுக்கிரன் வீட்டில் இருக்கும்போது அவர் நீச பங்கம் அடைவார். இங்கே விசாக நட்சத்திரம் முதல் பாதத்தில் இருந்தால் அவர் மேசத்திலே உச்சபாகம் என்று சொல்லக்கூடிய suriyan மேசத்திலே உச்சம் இல்லையா? அப்போது ராசி கட்டத்திலே நீசமாகி அம்ச கட்டத்திலே அவர் உச்சபாகத்தில் இருந்தாலும் அவர் நீசத்தன்மையை இழந்து விட்டார் என்று பொருள். அதாவது ஐப்பசி 21, 22, 23, 24 அந்த தேதிகளில் இருக்கிறவங்களுக்கு suriyan neesam என்று எடுத்துக்கொள்ளவே வேண்டாம். அவர் நிச்சயமாக நல்ல பலன்களை, காரகத்துவங்களை, ஆதிபத்தியங்களை நிச்சயமாக செய்வார்.
புகழ் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும், பயப்பட வேண்டாம். சனியோடு சேரக்கூடாது, அவர் செவ்வாயோடு இந்த இடத்தில் சேரக்கூடாது, தவறு. சுக்கிரனோடு சேர்வது சிறப்பு. குருவுடைய பார்வை மிகச் சிறப்பு. சனியுடைய பார்வை, சனியுடைய சேர்க்கை தவறு. ராகு கேதுக்களோடு இணையவே கூடாது. சூரியனுடைய அனைத்து காரகத்துவங்களை கெடுப்பார். தந்தையை விட்டு பிரியக்கூடிய, தந்தை உடைய அன்பை பெற முடியாத அல்லது தந்தையை இழந்து தனியாக வாழக்கூடிய, தந்தை இல்லாத தந்தையை பிரியக்கூடிய, தந்தைக்கு மரணமோ மரணத்திற்கு நிகரான துன்பத்தையே ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகளை இந்த ராகு கேதுக்களோடு சேர்ந்த சூரியன், சனியோடு இணைந்த சூரியன் நிச்சயமாக செய்வார்கள். அங்கே குருவுடைய பார்வையும் சுக்கிரனுடைய இணைவும் வளர்பிறை சந்திரனின் பார்வையும் பெரிய மாற்றங்களை கொடுத்துவிடும். இப்போ நீசபங்கம் அப்படிங்கிறது குருவோட இணைவு, சுக்கிரனுடைய இணைவு, குருவுடைய பார்வை, வளர்பிறை சந்திரனின் பார்வை, இதெல்லாம் மிகச்சிறந்த யோகங்களை கொடுக்கும். ஆனால் நீசபங்கம் என்பதிலேயே neesam என்பது பூஜ்ஜியத்திற்கு வந்த பிறகு நூறை தொடுவீர்கள். அவர் ஒன்றும் இல்லாமல், புகழே இல்லாமல் ஆக்கி ஒரு நல்ல நிலைமையில் இருந்தாலும் அவர் உங்களை ஒரு விதமான கீழ்நிலைக்கு முதலில் அழைத்து சென்று அதற்கு பிறகு மிக உன்னதமான உயரமான இடத்திற்கு கொண்டு செல்வார். அப்போ நீசத்தை கொடுத்து, நீச பங்கத்தை கொடுத்து, நீசபங்க ராஜயோகத்தை கொடுப்பார். ஏன்னா ராஜராஜ சோழன் ஐப்பசி மாதம் சதய நட்சத்திரத்திலே பிறந்தவர். அவர் எவ்வளவு பெரிய ராஜாதிராஜனாக இருந்தார் என்பது அனைவருக்கும் தெரியும். அப்போது சூரியன் நீசமாகிவிட்டாலே எனக்கு அரசாங்க பதவி கிடைக்காது, அரசியலில் மிளிர முடியாது, புகழ் கிடைக்காது, அப்பாவுடைய அன்பு இருக்காது, அப்பாவோடு வாழ முடியாது, வளர முடியாது அப்படிங்கிற பொய்யெல்லாம் நம்பாதீங்க. சூரியன் எல்லோருக்கும் நவ கிரகங்களின் ராஜா அவர்தான். அவர் இல்லாமல் இந்த உலகத்தில் எதுவுமே இயங்காது. அவர் neesam அப்படிங்கிறது பூமிக்கு மிக அருகில் இருந்தாலும் அவருடைய ஒளி என்று சொல்லக்கூடிய அந்த கதிர்கள் பக்கவாட்டிலே சைடு வேஸாக வந்து பூமியை தொடுவதனால் அதனுடைய வெப்பம் ஐப்பசி மாதத்திலே இருக்காது. அதனால் அந்த neesam என்கிற பலனை கொடுக்கிறார். அப்போது பௌர்ணமி சந்திரன், சூரியன், சுக்கிரனின் இணைவு, குருவுடைய சேர்க்கை, இதெல்லாமே யோகங்களை நிச்சயமாக 100% தரும். பயப்படவே வேண்டாம். ஆதிபத்தியங்களை சில நேரங்களிலே தாமதப்படுத்துவார். காலபுருஷனுக்கு 5 கூடையவர். குழந்தை பாக்கியத்தை தாமதப்படுத்தி கொடுப்பார். நீங்கள் தந்தையாகுவதை தாமதப்படுத்துவார். நீங்கள் பிறந்த பிறகு உங்களுடைய தகப்பனுடைய புகழ் கொஞ்சம் குறையும். லக்னாதிபதி, உங்களுடைய லக்னாதிபதி வலிமையாக இருந்தால் தந்தையை விட நீங்கள் புகழடைவீர்கள். தந்தை இருக்கும் காலத்திலேயே தந்தையை விட நீங்கள் புகழடைவீர்கள், அவ்வளவுதான். ஆனால் பயப்பட வேண்டாம். suriyan நீசமடைந்து விட்டார், அப்பாவை ஏதாவது பண்ணிருமா, புகழ் இல்லாமல் போயிருமா, சன்னதி இல்லாமல் போயிருமா அப்படிங்கிற பயம்லாம் வேண்டவே வேண்டாம். suriyan 11ஆம் வீட்டில் தனுசு லக்னத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா 9 குடையவன் 11ஆம் வீட்டில் இருக்கிறார். மிகச்சிறந்த யோகங்களை தருவார். மேஷ லக்னத்துக்கு 7ஆம் வீட்டிலே நீசமடைகிறார். சுக்கிரனோடு இணைந்திருக்கிறார். தாமத திருமணம்தான். தன்னை விட மூத்த பெண்ணை திருமணம் செய்யக்கூடிய அமைப்புகளை செய்வார். அல்லது தனக்கு நிகரான ஒரே வயதுடைய பெண்ணை திருமணம் செய்ய வைப்பார். களத்திர காரகனும் தகப்பன் காரகனும் களத்திரஸ்தானமான 7ஆம் வீட்டிலேயே இருந்து சூரியன் நீசமடைந்தால் அதை செய்வார். தன்னை விட மூத்த பெண்ணை திருமணம் செய்யக்கூடிய அமைப்புகளை செய்வார். அதே மாதிரி மீன லக்னத்துக்கு 8ஆம் வீட்டிலே சூரியன் நீசமடைகிறார். 6 குடையவன் 8இலே நீசமடைகிறார். தூரதேச இடங்களிலே சென்று வாழ வைப்பார். தந்தையோடு இருக்க விடமாட்டார். நிச்சயமாக கடன் இல்லாத வாழ்க்கையை கொடுப்பார். இது எல்லாமே சூரிய திசை நடக்கும்போது. ஏன்னா அவருடைய காரகத்துவங்களை முழுமையாக தர வேண்டும் என்றால் அவருடைய திசை நடக்க வேண்டும். இப்போ திசையே நடக்கலை, கவலையப்படாதீங்க, பெரிய தொந்தரவுகள் இருக்காது. ரிஷப லக்னத்திற்கு 6இலே சூரியன் இருக்கிறார். அடிவயிறு சம்பந்தமான பிரச்சனைகளை கொடுப்பார். கொஞ்சம் சூடு இல்லையா, வெப்பத்துக்கு சொந்தக்காரர். ஸோ லக்னாதிபதியும் 6 குடையவனாகி 4ஆம் அதிபதி சுகஸ்தானாதிபதி 6ஆம் வீட்டில் இருந்தால் கொஞ்சம் வயிறு சம்பந்தமான உஷ்ணம் சம்பந்தமான பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். மிதுன லக்னத்துக்கு 5ஆம் வீட்டிலே சூரியன் neesam. 5 கூடிய சுக்கிரன் வலிமையாக இருந்தால் நிச்சயமாக ஆண் வாரிசை கொடுப்பார். தாமதமாக கொடுப்பார், அவ்வளவுதான். பயப்படலாம் வேண்டாம். இப்போ கடக லக்னத்துக்கு 2 கூடையவன் 4இல் இருக்கிறார். கண்களை பாதிப்பார். பற்கள் சம்பந்தமான பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். தாயாரோடு கொஞ்சம் சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்துவார். சந்திரன் வலிமையாக இருந்தால், வளர்பிறை சந்திரனாக ஆட்சி உச்சமடைந்து இருந்தால் ஒன்றும் அம்மாவை பாதிக்காது, பயப்பட வேண்டாம். சிம்ம லக்னம், லக்னாதிபதியே 3ஆம் வீட்டில் இருந்தால், நீசமடைந்திருந்தால் கொஞ்சம் பலகீனமான அமைப்பு தான். லக்னத்தை குரு பார்த்து விட்டால், இதே சுக்கிரனோடு பரிவர்த்தனையாகிவிட்டால் எந்த பிரச்சனையும் இருக்காது, மிகச்சிறப்பாக இருப்பார்கள், பயப்படவே வேண்டாம். அதே மாதிரி கன்னி லக்னத்துக்கு 12 கூடியவன் 2ஆம் வீட்டில் இருந்தால் கண்கள் பிரச்சனை இருக்கும். கண்கள் கொஞ்சம் வெளிர் நிறமாக இருக்கலாம், அல்லது கண்ணாடி போட்டிருப்பாங்க. பற்கள் சம்பந்தமான பிரச்சனைகள், பற்களுக்கு கிளிப்பு போடுறது, ஸோ இந்த மாதிரியான அமைப்புகளை செய்வார். துலா லக்னத்துக்கு லக்னத்திலே சூரியன் இருந்தால் நிச்சயமாக பிரபலமாக இருப்பார். எந்த ஊரில் இருந்தாலும் சனியோடு சேராமல் இருந்தால் நிச்சயமாக உன்னதமான நிலையில் இருப்பார். ரிஷப லக்னத்திற்கு 10 குடையவன், இது விருச்சக லக்னத்திற்கு 10 குடையவன் 12இல் இருக்கிறார். தூரதேச இடங்களிலே வாழ செய்வார்.
அரசாங்க உத்தியோகம் தூரதேச இடங்களிலே வாழ செய்யக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்துவார். தனுசு லக்னத்துக்கு 9 குடையவன் 11 இருப்பது சிறப்பு தான். பெரிய கெடுதல்களை செய்ய மாட்டார். தகப்பனாவதற்கு தாமதத்தை ஏற்படுத்துவார், அவ்வளவுதான். 5ஆம் வீட்டை பார்ப்பார் இல்லையா, தனுசு லக்னம்னா 5ஆம் வீட்டை பார்த்துருவார். நீசமாகி பார்க்கிறார், அதனால் தகப்பனாகக்கூடிய அமைப்புகளை தள்ளி போடுவார். நிச்சயமாக ஆண் குழந்தைகளை கொடுப்பார், பயப்படலாம் வேண்டாம். மகர லக்னத்துக்கு 8 குடையவன் 10ஆம் வீட்டில் இருக்கிறார். 10ஆம் வீட்டிலே சூரியன் இருப்பது திக்பலம். மதிய நேரத்திலே 1 மணி 2 மணிக்கு பிறந்திருப்பாங்க. 1 மணியிலிருந்து 2 மணிக்குள்ளே பிறந்திருப்பாங்க. சூரியன் உச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பு. நீசமடைந்தால் இவர்களுக்கு உத்தியோகம் நிலையான உத்தியோகத்தை கொடுப்பார். பெரிய கெடுதல்களை செய்ய மாட்டார் 10ஆம் வீட்டில் அமைந்து விட்டார். ஏன்னா மகர லக்னத்துக்கும் கும்ப லக்னத்துக்கும் சூரியன் பாவி. தொழில் ரீதியாக திசை நடத்தும் போது கொஞ்சம் இடைஞ்சல்களை கொடுப்பார். அதாவது பிடிக்காத மேனேஜர்கிட்ட வேலை செய்யக்கூடிய அமைப்புகள், பிடிக்காத வேலையை செய்யக்கூடிய அமைப்புகள், அல்லது இருக்கிற வேலையை விட்டுட்டு சொந்த தொழில் செய்யலாங்கிற ஆசைகளை ஏற்படுத்தி கொஞ்சம் சிறிது நஷ்டங்களை ஏற்படுத்தி பிறகு நல்வழிப்படுத்துவார். பயப்பட வேண்டாம். மீன லக்னத்திற்கு ஏற்கனவே சொல்லிட்டேன், யாருக்குடைய நெற்றியில் இருப்பது சிறப்பு, தூரதேச இடங்களில் வாழக்கூடிய அமைப்புகளை செய்வார், அவ்வளோதான். இப்போ சூரியன் நீசம் அடைந்து விட்டாலே பயப்பட வேண்டாம். நிச்சயமாக சனியோடு சேராத, ராகு கேதுக்களோடு சேராத சூரியன் மிகச்சிறந்த உன்னதமான உயரிய பலன்களை, நல்ல பலன்களை நிச்சயமாக தருவார். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.